தமிழில் வெளியாகிற படத்துக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ரிலீஸ் ஆகும்போது அதே படத்துக்கு வேற ஒரு பேரை மாற்றிருப்பாங்க. அப்படி எந்தெந்த படத்துக்கெல்லாம் பேர் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2002வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து ஜெமினி. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து ஏறுமுகம். 2007வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து பொல்லாதவன். இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து இரும்பு குதிரை. 2008வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கஜினி. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து மிரட்டல். 2006வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து உனக்கும் எனக்கும். இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து சம்திங் சம்திங். 2004வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து விருமாண்டி. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து சண்டியர். 2016வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து அச்சம் என்பது மடமையடா. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து சற்றென்று மாறுது வானிலை. 1977வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து 16 வயதினிலே. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து மயில். 2012வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கலகலப்பு. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து மசாலா காஃபே. 2006வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து புதுப்பேட்டை. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து காசிமேடு. 2003வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து காக்க காக்க. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து முன்குறிப்பு. 2006வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து வரலாறு. இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து காட்ஃபாதர். 2002வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கன்னத்தில் முத்தமிட்டால். இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து குடை. 1992வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து தேவர் மகன். இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து நம்மவர். 1999வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து சேது. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து அகிலன். 2007வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கற்றது தமிழ். இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து தமிழ் எம்ஏ. 2007வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து பச்சை கிளி முத்துச்சரம். இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து சிலந்தி. 2006வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து கள்வனின் காதலி. இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து 36 24 36. 2015வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து பசங்க 2. இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து ஹைக்கூ. 1986வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து மௌனராகம். இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து திவ்யா. 2010வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து எந்திரன். இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து ரோபோ. 1989வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து புதிய பாதை. இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து கேள்விக்குறி. 1989வது வருஷத்தில் வெளிவந்த படம் தான் வந்து சிவா. இந்த படத்துக்கு முதல்ல பேர் வச்சது வந்து சத்யஜோதி.